வருகும் போது சாழ்ந்திடும் தடத்தில் மீது மீண்டும் நான் போர்கள் செய்த வெற்புலான் காடு தன்னில் மாண்டதொரு அத்தவை கண்டு மன்னவன் புலம்புவேனே.
மன்னவர் உளமரே.
அத்தான், என்னை தன்னம் தன்மையாக விட்டுவிட்டு இந்த வீரமலை காட்டிலே பட்டு படுகளும் சேர்த்து விட்டீர்கள் அத்தான். என்னை தன்னம் தனிமையாக நல்லவர் நாட்டு கோட்டைகளை விட்டு விட்டு இந்த வீரமலை காட்டிலே பட்டு படுகளும் சேர்த்து விட்டீர்கள் அத்தான். நான் என்ன செய்ய போகின்றேன் அத்தான்? அத்த பிள்ளை அத்த எந்தன் அம்மல் பேரும் மலேனி மைத்துனா ஓகோ ராஜனே ராஜன்.
அங்கு அத்தபிள்ளை அத்தவேதோர் அம்மா பேருமலேதோர் மைத்துனா லோகோ ராஜனே ரஜனே.
ஐயோ என்னையோ தானேய விட்டு யமலோகோ சேர்ந்தீர்களோ மைத்துனா ஓகோ ராஜனே ராஜன்.
என்னையோ தானேய விட்டு எமலோக சேதரையோ மைத்துனா எங்கள் ராஜனே ரஜனே.
ஆடா கல்லோ தாழ்கனியா கானகமோ பஞ்சுமெத்தை மைத்துனா ஓகோ ராஜனே ராஜன்.
ஐயோ கள்ளோ தாளகணியோ கனகமோ பஞ்சமெத்தை மைத்துனா எங்கள் ராஜனே ரஜனே.
ஆடா புள்ளோ தாளகனியா பூலகமோ பஞ்சுமெத்தை மைத்துனா ஓகோ ராஜனே ராஜன்.
தாளகணியோ உலகங்க பஞ்சமெத்தை மைத்துனா எங்கள் ராஜனே ரஜனே.
என்னை தன்னம் தனிமையாக நல்லவர் நாட்டு கோட்டையில் விட்டுவிட்டு இந்த வீரமலை காட்டிலே பட்டு படுகளும் சேர்ந்து விட்டார்களே. மல்லிகை புஷ்பமுள் படுத்திருக்கும் இந்த மேனியாகப்பட்டது இந்த கல்லும் முள்ளும் தக்கும் காடகம் தட்டிகளை படுத்துறங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் அத்தான். நான் என்ன செய்வேன் அத்தான்? தெல்லோத்தி இருப்பகாடல் சீரகி ராமரை போல் மைத்துனா ஓகோ ராஜனே ராஜன்.
இருப்பகடை சீரங்க ராமரை போல் மைத்துனா எங்கள் ராஜனே ரஜனே.
அவர்தான் பள்ளி கொண்ட பாவனையை பார்த்து ஊரைந்தீர்களோ மைத்துனா ஓகோ ராஜனே ராஜன்.
அங்கே பள்ளி கொண்ட மாயவர் போல் படுத்துறங்கி செய்கின்றாயே மைத்துனா எங்கள் ராஜனே ராஜனே.
எனது உத்தமியை மணந்து கொள்ளும் உறையூரு ராஜமன்னா மைத்துனா ஓகோ ராஜனே ராஜன்.
அங்கை உத்தமிய மணந்து கொள்ள உறையூரு ராஜமல்லை மைத்துனா எங்கள் ராஜனே ராஜனே.
எனது பத்தினியை மணந்து கொள்ளும் பாராள ராஜமன்னா மைத்துனா ஓகோ ராஜனே ராஜன்.
ஐயோ பத்தினிய மணந்து கொள்ள பாராளல் ராஜமல்லை மைத்துனா எங்கள் ராஜனே ராஜனே.
என்னுடைய உத்தம பத்திர ஒரு சொல்லு வாசக அருக்காட்டி நல்லதங்கை தங்களுக்கு திருமணம் செய்து கண் குளிர காண வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன் அத்தான். அந்த எண்ணமெல்லாம் வீணாய் போய்விட்டது. இந்த வீரமலை காட்டிலே பட்டு படுகளும் சேர்ந்து விட்டீர்களே தான், பட்டு படுகளும் சேர்ந்து விட்டீர்களே. செத்த படத்திற்கு சீரிட்டழுதாலும் ஆண்ட படத்திற்கு வரிசையிட்டழுதாலும் மாண்டவர்கள் மீண்டும் வரமாட்டார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனது அத்தாவுக்கும் காக்கைகளை ஈயரு பூச்ச புழுவை விழுதும் தீண்டாதபடிக்கு காப்புகள் கட்டிவிட்டு எனது தம்பியும் வையவலை சாப்புகளும் எங்கே இடத்தில் பட்டு படுகளும் சேர்ந்திருக்கின்றார்கள் தெரியவில்லை. அண்டவர்களை தேடிச் செல்கின்றேன். அத்தவை தலைவி நன்றா, அத்தவை தலைவி நன்றாய் அழுது புலம்பி பொன்னர் செத்ததொரு அத்த மீது செல்லரும் புழு மோதாமல் கரத்தினால் குறை முறித்து காப்புமம் கட்டினேனே.
காப்புமே கட்டினேனே.
கட்டித்தான் இழந்து பொன்ன.